இது என்ன கண்டு இது? என்ன செடி இது?
கொக்கா செடிங்க தான்.
ஆ?
கொக்கா நாற்று.
கொக்கோ நாத்தா?
ஆமாம்.
கொக்கோண்டா என்ன அது?
ஸ்வீட் போடுறோம்ல, கொக்கா நாற்று.
ஆ. ஆ.
இது நடுறோம் இப்போ.
ஆ.
இது எப்படி நடுறோம்னா, ஒரு நாற்று முன்னாடி நட்டிருந்தா அது ஒரு காலகட்டத்தில் விலை இல்லைன்னு சொல்லி பூராமே அழிச்சு எடுத்தாச்சு.
ஆ. ஆ. ஆ, முந்தி எம்புட்டு நட்டிருந்தோம்?
அது கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 மரம் நட்டுருந்தோம்.
ஆ, ஆ.
அது நட்டது போக இப்போ ஒரு 500 நாற்று 600 நாற்று வாங்கியிருக்குங்க தான்.
இப்போ எவ்வளவு நடுறோம்? ஆ, ஆ.
600 நாற்று வாங்கி நட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
இப்போ அங்கே பாக்காட்டில் நட்டோம்.
ஆ, ஆ.
இப்போ இது வந்து ஒரு எங்கே ஒரு 10 அடிக்கு ஒரு நாற்று, 10 அடிக்கு ஒரு நாற்று வச்சுருக்குது.
ஆ, ஆ. ஆ.
அது இடையில பெலா மரம் இருக்குது.
ஆ.
இப்படியே சாதிக்காய் மரம் இருக்குது.
ஆ.
சாதிக்காய் மரத்திட்ட கிட்ட போகாமல் நட்டுக்கிட்டு இருக்காங்க தான்.
ஆ. ஆ.
இப்போ எப்படி நடுறோம்னா, நம்ம கரம்பை குழி எடுத்த மண்ணும்.
ஆ, ஆ. ஆ, கரம்பண்டா என்ன மரம்?
கரம்பன்னா வண்டல்.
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 ம்.
கரம்பன்னு சொல்ல முடியாது, வண்டல் இது.
வண்டல்.
சுத்தமான வண்டல். அந்த எடுங்க, குழிக்குள்ள இருக்கிறது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஈரம் காக்கும்.
ஆ, ஆ.
வேர் வந்து பொது பொது பொதுன்னு போகும்.
ம், ம்.
இது கொக்கா நாற்று நடுறாங்க தான். இந்த பையை பாருங்க.
ம்.
இந்த பையை கிழிக்காமல் இப்படித்தான் எடுக்கணும்.
ம்.
அடுத்து இந்த பையை ரெண்டாவது இது
வேற நாற்று போடுறதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுறதுக்கு வச்சுக்கலாம்.
ம்.
சில பேர் வந்து கிழிப்பாங்க.
ம்.
இது மண் பிய்யாமல் எடுக்கணும்.
ம்.
மூடு. பெரும்பாலும் மண் மட்டும் உடையாமல் இருந்துச்சுன்னா எந்த நாற்றும் பழுது போகாது.
ம்.
அவ்வளோதான். இது புய் மிதியாக மிதிக்கணும், ரொம்ப மிதிக்கக்கூடாது.
ம்.
மிதிச்சோம்னா உள்ளே இருக்கிறது உடஞ்சுன்னா நாற்று வராதுங்க, செத்து போயிடும்.
ம். ம்.
இந்த பொம்பளை ஆளுங்க வந்திருக்காங்க, அவங்களும் வச்சு குழி.
ம்.